சில சமயத்தில் ஒரு குழந்தைய வந்து அமைக்க கொன்னுட்டு இருப்பாங்க. உயிரோட பிறந்து பிறந்த பிறகு அதை கொன்னாங்களா அல்லது பிறக்கும் போதே இறந்ததா அப்படிங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தில் கண்டுபிடிக்கும். மண்டை ஓட்டை இது தோலை உரிச்சிட்டு அந்த மண்டை ஓட்டை தட்டினோம்னா இப்படி தட்டினோம்னா அது மூடி மாரி அப்படி திறந்து திறந்துருச்சுன்னா மூளை தெரியும். அது ஆள வந்தார் கொலை வழக்குங்கிறது அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்கிற ரயில் வண்டியில் ஒரு ட்ரக்கு போட்டியில் முண்டை மாத்திரை கிடைக்குது. நாள் வந்து ஒரு தலை மாத்திரை வந்து மெரினா கடற்கரையில் கிடைக்குது. அந்த பெண் வந்து எந்த வகையான எதிர்ப்பும் தெரிவிக்காம உடல் உறவு கொண்டிருந்தாக்காக அவ சம்மதத்தோடு தான் நடந்ததுங்கிறது தெரியும். மயக்கடையை வச்சு அதுக்கப்புறம் கற்பழிச்சிருந்தாங்கன்னா அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அவன் வந்து போராடி இருப்பான், அந்த காயங்கள்லாம் இருக்கும். இந்த ஆளு தான் கற்பழிச்சாங்கிறதுக்கு அவனுடைய இது விந்து பரிசோதனை பண்ணி இது பண்ணுவோம். இவளுடைய பிறப்புறுப்புல விந்து தேங்கி இருந்ததுன்னா அதையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கும். அவன் கற்பழிச்சிட்டு அந்த விந்தே அந்த அதில் இல்லாமல் இது பண்ணிட்டு போயிருக்கான். மெடிக்கல் படித்தவனுக்கு தான் அது தெரியும். பாடியை எடுத்துக்கிட்டு போகும்போது அந்த வண்டியில் எடுத்துகிட்டு போவான், அடிபட்டு உளுந்து செத்து போயிடுவான். பா பாடி எடுத்துகிட்டு போவான், புடவை கொஞ்சம் விலகும், உடல் உறவு வச்சுக்குவான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். நீங்கள் வந்து நிறைய அரசியல் கருத்துக்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்னொன்று வந்து சினிமா கிசு கிசுக்களும் உங்கள் மூலியமாக நாங்கள் வந்து தெரிஞ்சிருக்கோம். இப்போ வந்து மருத்துவத்துறை சார்ந்து ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, போஸ்ட்மார்ட்டம் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நாங்கள் அதை புரிஞ்சு வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா வந்து உடல் உறுப்புகளை வெளியில் எடுக்கிறது அப்படிங்கிற லெவலில் வந்து புரிஞ்சிருக்கோம். பேசிக் போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னா என்ன, அது எப்படி நடக்குது?
பொதுவாக அந்த காலத்தில் சந்தேகங்கள் வர்றது வந்து மரணத்தில் சந்தேகம் இருந்தால் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
அந்த காலங்கிறது சுதந்திரத்துக்கு அப்புறம் தானா?
சு சுதந்திரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் இருந்தது.
நம்ம ஊர்லேயுமா?
ஆமாம், அதாவது வெள்ளையர்கள் கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த போஸ்ட்மார்ட்டங்கிறது நடந்துருச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷம் வச்சு கொல்றதுக்கெல்லாம் அந்த காலத்தில் என்ன இருந்ததுன்னு தெரியல. அது அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க. தமிழ் மருத்துவத்தில் என்னென்னமோ செஞ்சுருக்காங்கங்கிறது நமக்கு தெரியுது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நாங்கள் எய்ட்ஸு நோய் வந்தபோது, அது எண்பதுகளில் வந்தபோது எய்ட்ஸ் நோய் வந்து வெள்ளைக்காரன் தான் சொன்னான், இந்த மாதிரி ஒரு நோய் வந்திருக்குது, அது உடல் உறவின் மூலமாக பரவுது, ஒரு வைரஸால் பரவுது அப்படின்னு இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் இருக்குன்னு அவன் சொல்லி இது பண்ணுறான்.
எப்போ சார்?
மருந்து இல்லை. ஐரோப்பாவில் கண்டுபிடிச்சி, ஆசியா அது அமெரிக்காவில் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அது இது பண்ணுறாங்க. நம்ம ஊரில் அதை வந்து இது பண்ணும்போது நம்ம ஊருக்கு வராதுன்னு நினச்சின்னா அதை க அதையும் ரத்த பரிசோதனை பார்த்தா கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னுடைய நோயாளிகிட்ட தான் அதை கண்டுபிடிச்சாங்க. என்கிட்ட இருந்த விலை மாதர்கள் ஒரு முப்பது பேர்த்துக்கு பரிசோதனை பண்ணி பார்த்தா அவங்க எல்லாத்துக்குமே எய்ட்ஸ் இருந்தது. அப்போ வந்து மருந்து இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது அப்போ நலத்துறை செயலாளராக இன்பசாகரன் ஐஏஎஸ் இருந்தார்.
எந்த ஆட்சி சார்?
இல்லை, எம்ஜிஆர் இருக்கார்.
ஓகே.
எம்ஜிஆர் இருக்கார். எம்ஜிஆர் பீரியடில் தான் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்ட உடனே ஹண்டே தான் ஹெல்த் மினிஸ்டர் அப்போ. அப்போ இன்பசாகரன் தான் அவர் தான் இருக்கார். அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்குறாரு, உன்னுடைய நோயாளிகள்கிட்ட இருந்தானே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது மருந்து இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
சார், எனக்கு அந்த த எனக்கு டபிள்யூஹெச்ஓலேருந்து நிறைய கம்யூனிகேஷன் வந்துக்கிட்டே இருந்தது, உங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்னு. அந்த சிஸ்டம்லாம் வச்சு பார்த்து எல்லாம் பார்த்துட்டு ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மருந்து இல்லை அப்படின்னு, அதாவது ஆங்கில மருத்துவத்தில் மருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஏதாவது பண்ணி பாருங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் இம்காப்ஸ், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி இது, அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட வந்து அந்த நோயை பற்றி விவரங்கள்லாம் இருக்குது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்க முடியுமான்னு வந்து நலத்துறை செயலர்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனந்த ஆனந்தகுமார்னு ஒருத்தர், ஜெயபிரகாஷ் நாராயண் ஒருத்தர், ரெண்டு பேர் வந்தாங்க, வந்து பேசினாங்க. அப்போ வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். அப்போ சுனிதி சாலமன் இன்னொருத்தர் இருந்தாங்க. அவங்க எங்கள் மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு அனுப்பிச்சார். போனவங்க இன்பசாகரன் கேட்குறாரு, ஏப்பா உன்னால் ஏதாவது முடியுமா அப்படின்னாரு.
உங்கள்கிட்டயா?
ஆ நாங்கள் நாங்கள் தான் அப்போ நாங்கள் தான் பொறுப்பில் இருக்கிறோம், எய்ட்ஸுக்கான ஆஃபீஸ் போடலை, அந்த நோயாளிகளை கண்டுபிடிச்சி என்னுடைய நோயாளிகள்ங்கிறதுனால நீங்கள் என்ன வைத்தியம் பண்ணி, நான் வழக்கமாக எனக்கு கொடுக்குற மருந்துகளை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அது எய்ட்ஸ் அதை வந்து கட்டுப்படுத்தாதுங்கிற மாதிரி இருக்குது. அந்த நோயாளிகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட நோயாளிகள் பொட்டு பொட்டுன்னு செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாகரத்தெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், பயந்துட்டோம் நாங்கள். அப்போ வந்து கேட்குறாங்க, சுனிதி சாலமன் இருந்துட்டு இதெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது என்னமோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து மைக்ரோபயாலஜி வைத்தியம் பண்ணுற டாக்டர் இல்லை, லேபரேட்டரி சம்மந்தப்பட்ட டாக்டர். உடனே இன்பசாகரன் சொன்ன, நோயாளியை பார்க்கறதுக்கு kantharaj தான், அவங்ககிட்டயே கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது ஆனந்தகுமாரும் இவர் ஜெயபிரகாஷ் நாராயண் ரெண்டு பேரும் சி சித்த வைத்தியம் படித்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் மூணு எல்லாரும் உட்காந்துருக்கோம். கேட்குறாரு என்னன்னு. நான் சொன்னேன், சார் என்கிட்ட மருந்து இல்லை, என்னால் வைத்தியம் பண்ண முடியாது, குணப்படுத்த முடியாது, காப்பாற்றவும் முடியாது. ஏதோ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியத்தை போட்டு ஒரு உத்தேசமாக தான் நான் இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்கும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல சார். அப்போ அவங்க வந்து குருதிப்பாண்டுன்னு ஒரு சித்த வைத்திய புத்தகத்தை கொடுத்தாங்க. கொடுத்து அதை படினாக்கா அந்த அந்த பக்கம் அந்த பக்கத்தை பிரித்து கொடுத்தா ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க. இது இப்படி ஒரு நோய் இருக்குது, இது கிருமியினால் வரக்கூடிய நோய், இந்த பெண்கள் மூலமாக, அதாவது இந்த உடல் உறவில் ரொம்ப ஒழுக்கம் இல்லாத இது வச்சுக்கிட்டு போகிற இடத்துலலாம் செக்ஸ் விட்டுருக்கவனுக்கு வரக்கூடிய நோயின்னு சொல்லி க்ளீனாக சிம்டம்ஸ் அப்படியே போட்டிருக்காங்க. நான் பார்த்தா ரெண்டு பேர் ராதாகிருஷ்ணனுடைய ரெண்டு பேர் தான் நாங்கள் அதில் நோயாளிகளை பார்க்குறோம். ரெண்டு பேர் படிச்சுட்டு நான் க்ளீனாக சொல்லிட்டேன், சார் என்கிட்ட வைத்தியம் இல்லை, இன்னைக்கு இப்போ இப்போ கண்டுபிடிச்சதா வெள்ளைக்காரன் சொல்கிறது பூரா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம புக்கில் இருக்குது அப்படின்னா அவங்க வைத்தியம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதனால் அவங்க வைத்தியம் இருக்குதுன்னா அவங்க பண்ணட்டும் சார், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, எங்களை பொறுத்தவரை நோயாளி காப்பாற்றப்படணும், சிஸ்ட சிஸ்டத்தை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு உடனே அவங்க இது பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க சிஸ்டத்தில் ஒன்றும் சரியாக வரல. அதுக்குள்ளார மருந்தை கண்டுபிடிச்சி ஓரளவு கட்டுப்படுத்திட்டாங்க. அது வேற கதை. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு உடல் கிடைக்கிது, அது ஆணா பெண்ணா, கொல்லை கொலை செய்யப்பட்டதா இயற்கையான மரணமா, இதை கண்டுபிடிக்கிறது தான் போஸ்ட்மார்ட்டத்துடைய வேலை. பொதுவாக இது வந்து என்னன்னாக்கா ஒரு கத்தியால் குத்துறது. கத்தியால் குத்துறதுனா உடம்புக்குள்ளார அந்த வயிறு, நெஞ்சு இந்த இடங்கள் தான் அந்த காயங்கள்லாம் இருக்கும். இல்லாட்டி மண்டையில் ஓங்கி அடிச்சிருப்பாங்க, அதில் வரக்கூடிய இது இதெல்லாம் தான் இது. அதனால் அதெல்லாம் பார்க்கணும். இல்லாட்டி விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்குது. சில சமயத்தில் ஒரு குழந்தைய வந்து அமைக்க கொன்னுட்டுருப்பாங்க. அது உயிரோட பிறந்து பிறந்த பிறகு அதை கொன்னாங்களா அல்லது பிறக்கும் போதே இறந்ததா அப்படிங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தில் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பல பரிசோதனைகள் இருக்குது. அது அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வயிறை இது பண்ணுவோம், குடலினுடைய ஒரு பகுதியை எடுப்போம், வயிறு வயிறினுடைய ஒரு பகுதியை எடுப்போம், எடுத்து இது பண்ணுவோம். அதே மாதிரி நுரையீரலுடைய ஒரு பகுதியை நாங்கள் எடுப்போம். த ம மண்டை ஓட்டை இது தோலை உரிச்சிட்டு அந்த மண்டை ஓட்டை தட்டினோம்னா இப்படி தட்டினோம்னா அது மூடி மாதிரி அப்படியே திறந்துடும். திறந்துருச்சுன்னா மூளை தெரியும். மூளை தெரிஞ்சதுன்னா மூளையினுடைய அமைப்பை பார்ப்போம். அதில் வந்து விஷங்கள் கலந்துருந்ததுன்னா மூளையினுடைய நிறம் மாறும்.
என்ன கலர்ல இருக்கும்?
அது க கருப்பாக வரலாம், ஒரு க கறி படிஞ்ச மாதிரிலாம் இருக்கலாம், அது இருக்கலாம். அதில் வந்து பின்னாடி அடிச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்துல அந்த அதை அது குழம்பி போயிருக்கிறது நல்லா தெரியும். அந்த அடிபட்டத்துக்கான அடையாளங்கள்லாம் தெரியும். அதெல்லாம் பார்த்துக்குவோம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு மண்டையில் அடித்ததுனால தான் காயப்பட்டது, இல்லை இது கத்தியால் குத்தப்பட்டது. கத்தியால் குத்ததுனால அந்த குத்துன இடம் என்ன அகலம் என்ன சைஸில் அதை குத்திருக்கான். அப்படி ஒரு கோடு போட்டு ஒரு ஸ்கேலில் வந்து கோடு போட்ட மாதிரி தான் கத்தியில் குத்திருக்கான். இல்லாட்டி அது வந்து கடப்பாறையில் குத்துனா பெரிய ஓட்டையாக இருக்கும். ஆக அந்த ஆயுதம் வந்து கடப்பாறையாக இருக்கலாம். அந்த மாதிரி அவன் அன்னைக்கு இருந்த ஆயுதங்களை வச்சு நம்ம இது பண்ணுவோம். புல்லட்டுன்னா கரெக்டாக அந்த ஹோல் இருக்கும், அந்த ஹோல் இருக்கும். அந்த இடத்துல நெருப்பு சுட்ட அந்த தீ தானே அது, பட்டாசு வெடிக்கிற மாதிரி தானே, அந்த புகையெல்லாம் அதில் இருக்கும். அதெல்லாம் வச்சு நாங்கள் சொல்லிவிடுவோம். இது மாதிரி ப நீங்கள் இது இதை வந்து நாங்கள் ஒரு வருஷம் படிக்கிறோம், படித்து இதெல்லாம் பண்ணுறோம். அதாவது ஆளவந்தார் கொலை வழக்குங்கிறது அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதுதான் கோபாலகிருஷ்ணன், டாக்டர் கோபாலகிருஷ்ணன் என்னுடைய ஆசிரியர் அவர்.
கோபாலகிருஷ்ணன் சார். ஓ!
அவர் அவர் ரொம்ப ஃபேமஸ். அதில் என்னன்னா, ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்கிற ரயில் வண்டியில் ஒரு ட்ரக்கு போட்டியில் முண்டை மாத்திரம் கிடைக்கும், உடல் மாத்திரம் கிடைக்கும். ஒரு ஒரு அதுக்கு முன்ன முந்தின நாள் வந்து ஒரு தலை மாத்திரம் வந்து மெரினா கடற்கரையில் கிடைக்குது. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த முண்டை மாத்திரம் இருக்கிறது வந்து அந்த ஆந்திரா ரயிலில் கண்டுபிடிச்சி அதையும் கொண்டு கொடுத்துட்டாங்க. இவர் அதெல்லாம் வச்சு பார்த்து பொருத்தி அந்த தலையும் இதுவும் ஒன்று தான் கண்டுபிடிச்சி அதை ஆள வந்தாருங்கிறத கண்டுபிடிச்சார். அப்போ அவர் கண்டுபிடிச்ச ஒரு உண்மை என்னன்னா, மண்டை ஓடு வந்து இப்படி இப்படி இணைஞ்சிருக்கும், இப்படி நேர்கோடு, அது போக இப்படி இப்படி இருக்கும், இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, டிரான்ஸ்வர்ஸ் லைனு, சஜிட்டல் இது அந்த இது வந்து கைரேகை மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இருக்காது. ஒரு கைரேகை இன்னொரு கை இன்னொருத்தருக்கு இருக்கா சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மண்டை ஓட்டில் இருக்கிற அந்த கோடுகளும் ஒவ்வொரு மண்டை ஓட்டுக்கும் யூனிக். அதை வச்சு அவரை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி அதெல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சி அந்த கொலைகாரர்களை அப்போ தான் இன்னும் அந்த கடையெல்லாம் இருக்குது, ஜெம்மன் கோன்னு பாரிஸ் கார்னர் இருக்குது, அதனுடைய ஓனர் தான் அந்த ஆளை வந்தாருங்கிறது.
ம். ஓகே.
பேனா கடை இன்னும் அந்த கடை இன்னைக்கு முந்தாள் பார்த்தா அந்த கடை இன்னும் இருக்குது.
ஓகே. இந்த கற்பழிப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம்?
கற்பழிப்புலையும் அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அந்த பெண் வந்து எந்த வகையான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் உடல் உறவு கொண்டிருந்தாங்க, அவள் சம்மதத்தோடு தான் நடந்ததுங்கிறது தெரியும். அவள் சம்மதத்தோடு வந்தாங்கிற போது அவள் வந்து ஒரு வேளை வந்து அவளை வந்து ம மயக்கடையை வச்சு அதுக்கப்புறம் கற்பழிச்சிருந்தாங்கன்னா அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மயக்க மயக்கமடைய வச்சிருந்ததை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவள் சுயநினைவு இல்லாத போது அவள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க கண்டு இல்லை அவள் வந்து போராடி இருப்பான், அந்த காயங்கள்லாம் இருக்கும், அந்த காயங்கள்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இந்த நகத்துல சத.
அதெல்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஆள் தான் கற்பழிச்சாங்கிறதுக்கு அவனுடைய இது விந்து பரிசோதனை பண்ணி இது பண்ணுவோம். இவளுடைய உடம்ப பிறப்பொறுப்பில் விந்து தேங்கி இருந்ததுன்னா அதை எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிடுவோம்.
வேட்டையாடு விளையாடுல இது சம்பந்தமா நீங்க ஒரு சீன் பண்ணியிருப்பீங்கல்ல.
ஆமாம்
அத கூட ஏதோ அ மரபணுக்கெல்லாம் அழைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதை அதை தான் அதை வச்சு தான் நான் அந்த கதையே அதுதான்.
ஆ.
விஷயம் தெரிஞ்சவன் தான் பண்ணியிருக்கான்.
ஆ, ஆமா.
ஏன்னா அந்த மரபு நம்ம வந்து அந்த விந்து வந்து பரிசோதனை பண்ணி கண்டுபிடிச்சவங்க அவன் பூராத்தையும் அழிச்சிட்டு போயிருக்கிறான்னு அந்த தடயம் அது மெடிக்கல் படித்தவனுக்கு தான் அது தெரியும்.
அத எப்படி சார் அழைக்க முடியும்? Okay, okay, okay.
அவன் கற்பழிச்சிட்டு அந்த விந்தே அந்த அதில் இல்லாமல் இது பண்ணிட்டு போயிருக்கிறான்.
ம்.
அதனால தான் அவன் மெடிக்கல் சம்மந்தப்பட்டவனாக இருப்பாங்கிறத நான் க்ளோவாக கொடுக்குறேன். அந்த அந்த கதை கதாபாத்திரம் அந்த டாக்டர் கொடுக்குறாரு, அதுதான் கதையினுடைய அடிப்படை.
ம். ம், ம், ம். ம்.
அது அதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்கணும்.
<clears throat> இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்துல வந்து பிணத்துக்கூடயும் உடலுறவு கொள்றாங்க. அதாவது வந்து அந்த மாரியான விஷயங்களும் நடக்குதுல்ல.
அது நெக்ரோஃபிலியான்னு பேர்.
ஓ!
அது காலாகாலமாக உண்டு, புதுசு கிடையாது.
ஓ! அது இப்ப புதுசு கிடையாதா? ஆ.
அதனால தான் அந்த கல்லறையில் ப படுக்க வைக்கிற பட இதை அந்த சாவப்பட்டியில் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பாதுகாப்பே பெரிய பாதுகாப்பு இல்லை.
ஆ. ஓ!
அந்த பணத்தை திருடிட்டு போய் பணத்தோட உடல் உறவு கொண்டவங்க நிறைய பேர் இருந்தாங்களே ஒரு காலத்து.
அது என்ன மாரி மென்டாலிட்டி சார் அது?
அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது.
<clears throat>
அது அவனுடைய ஆத்திரத்தை தீர்த்துக்கிட்டு இருக்கலாம், அது இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ஓ! அது பழி வாங்குதலினுடைய <clears throat>
அது என்ன காரணம் அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் இது பண்ண முடியாது. அந்த ஒரு படம் ஒரு படம் நிமஜமான நி நிஜமானோ என்னமோ ஒரு படம் வந்தது, தெலுங்கு படம்.
தமிழ் படம் தானா? ஆ.
பாடியை எடுத்துக்கிட்டு போகும்போது அந்த வண்டியில் எடுத்துகிட்டு போவான், அடிபட்டு உளுந்து செத்து போயிடுவான். பா பாடி எடுத்துகிட்டு போவான், புடவை கொஞ்சம் விலகும், உடல் உறவு வச்சுக்கும்.
ஓ!
அது அது மாதிரி அந்த படத்தில் காட்டுவாங்க. சாரதா நடித்த படம் அது.
ஓகே.
அவ அந்த படத்துக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. அதான் அது மாதிரி எல்லா எதுலுமே உண்டு.
ஓகே.
அதெல்லாம் காலம் அதுக்கு பேர் நெக்ரோஃபிலியான்னு பேர்.
ஓகே.
பிணத்தோட உடல் உறவு.
பிரபலங்களுடைய இறப்புலயுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. இப்போ வந்து சில்க் ஸ்மிதா இருக்காங்கல்ல. அவங்க வந்து இறக்குறப்ப வந்து எந்த விதமான ஆடையும் இல்லாம தான் இறந்தாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தான் வந்து அவங்க வந்து இறப்புக்கான உண்மையான ஒரு விஷயமெல்லாம் தெரிய வந்தது அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயமெல்லாம் பார்த்திருக்கோம்.
தூக்க போட்டுக்கிட்டு இறந்தது வந்து நிரூபிக்கப்பட்டது.
<clears throat>
உடம்புல துணி இல்லாமல் இருக்குது, துணியோடு தான் வந்தாங்க. நான் அப்போ ராயப்பேட்டையில் தான் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அங்கே தான் அது பண்ணாங்க.
ம். ம்.
பட் அப்போ துணியோடு தான் வந்தாங்க. அதே மாதிரி தான் சோபா, நடிகை சோபா, அவங்க மேலே கொலைப்பள்ளியெல்லாம் போட்டார் பாலுமகேந்திரன் மேலே.
ஆ.
ஆனால் அது எதிர்பாராத விதமாக நான் வேற ஒரு டெட் பாடியை பார்க்கறதுக்கு போன போது அப்போ தான் அவங்க பாடியை உள்ளே வைக்கிறாங்க. அந்த இது உள்ளார போட்டு மூடுறாங்க. என் பாடியை எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த இது மார்ச்சுரி ரூமில் அந்த ஐஸ் இதில் ஃப்ரீசரில் வைக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தேன், சார் ஷோபாவோட பாடி சார். நாங்கள் பார்த்தேன், டிப்பிக்கலாக இருந்தது. தூக்கு போட்டுக்கிட்டதுக்கான அடையாளம் எல்லாமே இருந்தது. அப்போ அது அவர் பாலு மகேந்திரனுடைய நண்பர்கள் யாரோ வந்து கேட்டபோது என்ன சொன்னால், அது பார்த்தா யார் வேணாலும் சொல்லுவாங்க அது தற்கொலை தாங்கிறதுக்கான எல்லா அடையாளமும் இருக்குதுன்னு. பட் அது கொலைன்னு மாற்றுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, அது நிற்கலை.
ஓகே. அதெல்லாம் காப்பாத்துறது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான்.
அது ஆமாம், அப்பாவிகளை வந்து காப்பாற்றுறதுக்கு பயன்படும்.
ஆ. ம்.
கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பழி போடுறாங்கன்னாக்கா அதில் வந்து அதுக்காக தான் நாங்கள் மெயினாக பண்ணுறது.
இந்த கொலைய தற்கொலையா மாத்துறது அப்படின்ட்டு இந்த தள்ளி விட்டு கொல்றது. அதாவது இப்போ ஒரு லாரி வரும், கார் வரும், தள்ளி விட்டு தொல்ற கொல்றது அப்படின்ட்டு, இந்த பின்னாடி கை வச்சு இது பண்றாங்கல்ல, அது கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கண்டுபிடிக்க முடியுமா?
அது அதை தான் நம்ம உடம்பு பூரா செக் பண்ணுறோம்.
<clears throat>
அடையாளங்கள் ஏதாவது இருந்திருக்குதா, அவங்க மரணத்துக்கு முன்னாடி போராடி இருக்காங்களா, அல்லது தற்செயலாக நடந்ததா, எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ம்.
கார் ஆக்சிடென்ட் சொன்னாக்கா இந்த கார் தான் அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த காரை நாங்கள் போய் செக் பண்ணுறோம். அதில் வந்து அடிபட்டதுக்கு அந்த தோலெல்லாம் ஒட்டி இருக்கும், உடம்புல காயம் இருக்காது, பட் அந்த சதைகள் கொஞ்சம் இருக்கும். அதை பார்த்து இந்த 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 சதை அது இதுனா இந்த கார் தான் அடிச்சிருக்குதுன்னு நமக்கு சொல்லிடலாம்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற டெக்னாலஜி இன்னும் எங்கெங்கேயோ போகிறது, இவ்வளோ தூரத்துக்கு போக வேண்டியது இல்லை.
கைரேகை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க.
இன்றைக்கி எல்லாம் பத்து நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடறாங்க.
<clears throat> ம்.
இன்றைக்கி இருக்கிற நான் சொல்கிறதெல்லாம் ஆதி காலத்து டெக்னிக்.
ம்.
இன்றைக்கி கத்தியே தேவையில்லைங்கிறாங்க, அப்படியே ஸ்கேன் பண்ணி பூரா சொல்லிட்டு போயிடலான்ற, அறுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறாங்க.
ஆ. ஓகே. ம்.
அந்த அளவுக்கு
இன்னொரு ஒரு பிரபலத்தினுடைய மரணம். இந்த ஹாலிவுட்ல மேர்லின் பிராண்டோ யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. ம தூக்கு மாத்திரை கூட ஆ அவங்க தூக்கு மாத்திரை போட்டுட்டு
மர்லன் மன்றோ நடிகர். ஆனால் அதில் வந்து பெரிய பிரச்சனை வரல. ஏன்னா அவங்க பாடி க உடல் கிடைக்குது, பக்கத்துலேயே அந்த தூக்க மாத்திரைகள்லாம் கொட்டி கிடக்குது, அதில் தெரிஞ்சிருச்சு.
ஓகே. ஆ.
அப்புறம் உடனே அந்த குடலை எடுத்து பார்த்தாங்க, அதில் அந்த விஷயம் இல்லை இல்லை அவங்க சில பிரச்சனைகளை, சில அரசியல் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்தது.
அது தெரியாம தான் சாப்பிட்டாங்களா? எப்படி சார்? ஓகே.
அதில் வந்து ஒரு அதாவது சம்திங் காட் டு கிவ்ங்கிற ஒரு படத்தில் அவங்க, அதான் கடைசி படம் அவங்களுக்கு. அந்த படத்தில் அவங்க உச்சத்தில் போய் கொஞ்சம் கீழே இறங்குற ஸ்டேஜ். அந்த நேரத்தில் கென்னடின்ற அமெரிக்க ஜனாதிபதிக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு வர ஆரம்பிச்சு. ஜாக்லின் கென்னடின்ற அவருடைய மனைவி மிக அழகானவங்க. அமெரிக்க ஜனாதிபதிகளே அழகான மனைவியை கொண்டிருந்தவர் கென்னடி. எந்த அளவுக்கு இதாக இருந்தாங்கன்னாக்கா, கென்னடி வந்து பிரான்ஸுக்கு இதாக போகும்போது, பயணம் போகும்போது, அமெரிக்க பிரசிடெண்ட்டாக போகும்போது எல்லாம் இந்த ஜாக்லினுக்கு வந்து ஃபோ ஃபோட்டோ மேலே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, அவர் ஜா கென்னடி என்ன சொல்கிறார், I am the person accompanying Jacqueline Kennedy, I am also happen to be president of America அப்படின்னு. எல்லாம் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கேன், என்ன இல்லைடான்ற அளவுக்கு அவங்க பாப்புலராக இருந்தாங்க. அவங்கள விட்டுட்டு மர்லின் மன்ரோவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாருங்கிற ரூமர் வந்தது. அதனால தான் அவர் கொல்லப்பட்டாருங்கிறது அன்னைக்கு இருந்த ஒரு தகவல். அந்த சமயத்தில் அவங்களுக்கு அந்த சம்திங் காட் டு கிவ்ங்கிற படத்தில் என்ன ஆச்சுன்னா, அவங்கள வந்து நிர்வாணமாக நடிக்க வச்சாங்க. நீச்சல் காட்சியில் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க நிர்வாணமாக நடிச்சிட்டாங்க. அது மிக பிரபலமாக அந்த படங்கள்லாம் அவர் பெரிய ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் அந்த நிர்வாண படங்களை போட்டு இது மாதிரி நடித்தோம் இது பண்ணாங்க. அதுலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ அதை அவங்க ரசிக்கல. அது வறுமையின் காரணமாக அந்த போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. மிக பிரபலம் ஆனதுக்கு பிறகு உச்சகட்டத்தில் இருக்கும்போது மறுபடியும் அந்த நிர்வாண காட்சியில் நடிக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டதில் அவங்க கொஞ்சம் இதானாங்க, இடிச்சு போனாங்க. டீன் மார்டினோட அவங்க நடித்த ஸ்விம்மிங் பூலில் அவங்க வந்து அந்த படம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த நிர்வாண காட்சியோடு வந்தது. அதுதான் அவருடைய கடைசி படம். அந்த காட்சியில் நடிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு இது நடந்தது. ஒருவேளை அதில் ஏற்பட்ட மன உளைச்சல் அவங்க தற்கொலை பண்ணிட்டு இருக்கலாங்கிறதெல்லாம் அன்னைக்கு உலாவன கதைகள்.
இது வரைக்கும் உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்களே பார்த்து ஷாக்கான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்கா?
இல்லை, என்னுடைய இதில் வந்து நான் அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டத்துக்கெல்லாம் நான் போகலை.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்வி நிறையப்பட்டிருக்கு. அது அதுதான் இந்த சோபா இதெல்லாம் சில்க் சுமிதா, படாபட் ஜெயலட்சுமி, அவங்களுக்கு எல்லாமே எல்லாமே இப்போ அரசு படாபட் ஜெயலட்சுமியை கொண்டு வந்து போட்டபோது நான் அங்கே தான் இருந்தேன்.
அது எந்த மாதிரி இருக்கும்? ஆ. அவங்களுக்கு அரசியல் பின்புலம் இருந்ததுனால. ஓ!
அவங்க நல்லா பயங்கரமாக விஷத்தை குடிச்சாங்க.
ஓ!
காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சது.
விஷம்னா என்ன சார்? அது தனியாவே விக்குமா?
அதை தூக்க மாத்திரையை அள்ளி கொட்டிக்கிட்டாங்க அப்படி.
ஆ.
அது அது அதெல்லாம் இது இதெல்லாம் நம்ம விளக்கமாக சொல்லக்கூடாது. அது மற்றவங்களுக்கு இதை பயன்படுத்தலாங்கிற மாதிரி போயிடக்கூடாது.
ஓ. இல்ல அவங்களோட பாடிய கூட அந்த டைம்ல யாரும் வாங்க வரல அப்படின்ட்டுலாம் படிச்சிருக்கோம்.
ஏன்னா அன்னைக்கு அவங்க இன்வால்வ் ஆகிருந்தது வந்து அன்னைக்கு இருந்து முதலமைச்சருடைய அண்ணன் மகனோட தொடர்புல தான் அந்த அம்மா பொண்ணு செத்துச்சுங்கிறது தான் அன்னைக்கு இருந்தது.
ஓகே.
எம்ஜிஆருடைய அண்ணன் மகன் சுகுமாருக்கும் அவங்களுக்கு இருந்த தொடர்புல தான் அவங்க தற்கொலை பண்ணிட்டதா அந்த தகவல் அன்னைக்கு.
அதுக்கப்புறம் யாராவது வந்தாங்களா?
அதுக்கப்புறம் அது பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கு யாரையுமே அலோவ் பண்ணல.
ஓ!
நான் வந்து அங்கே அந்த ராயப்பேட்டா மருத்துவமனையிலே வேலை பார்த்ததுனால நான் அங்கே இங்கே போயிட்டு இருக்கும்போது இப்போ உள்ள பா போனோன்னே வெளியே இல்லாட்டி என்னாலும் அலோவ் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம்.
பார்த்துட்டு அப்போவே ஏறத்தாழ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுங்கிற மாதிரி தான் பா அது மாதிரி இந்த விஜய் ஸ்ரீன்னு ஒரு நடிகை மேலேருந்து விழுந்துட்டாங்க.
ம், ம். ம்.
அது க்ளீனாக தற்கொலைங்கிறதுல நல்லா தெரியும்.
ஓகே.
மண்டையெல்லாம் சதுரி.
ஓகே.
அது மாதிரி நிறையா இருந்திருக்கு. அது நீங்கள் சொல்கிற மாதிரி த்ரில்லிங்காக எதுவும் சொல்கிற மாதிரி எனக்கு கதைகள் இல்லை என்கிட்ட.
ஓகே. ஆக்சுவலா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல மோஸ்ட்லி வர்றது வந்து தற்கொலைகளா தான் இருக்குமா?
தற் தற்கொலையா கொலையாங்கிறது தான்.
ஆ.
உறவுக்காரர்கள் வந்து தற்கொலை வந்து தற்கொலைன்னு சொல்ல விட மாட்டாங்க. அது கொலை பண்ணிட்டாங்க, புருஷங்காரன் கொலை பண்ணிட்டான், அப்பா அதை அண்ணங்காரன் கொலை பண்ணிட்டான், தம்பிக்காரன் கொலை பண்ணிட்டான், நாத்தனார் கொலை பண்ணிட்டான், மாமியார் கொலை பண்ணிட்டான், இப்படி தான் வரும். சொத்து தகராறுல அப்பாவே மகனை கொண்டு விட்டாரு, மா பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு விட்டாங்கன்னு வரும்.
இந்த இயற்கையா மரணம் அடைகிறவங்களுடைய உடல் வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படாதா?
ஆம்புலன்ஸ்லேயே எல்லாமே வந்துடுது.
ஆ.
இன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு அவங்க இந்த இசிஜி எடுத்துகிட்டு வர்றாங்க. இசிஜி எடுத்துகிட்டு வந்து உடனே வைக்கிறாங்க, உடனே அது காட்டிடுது இறந்துருக்காங்களா இதாக இருக்காங்களா. அதுலேயே பார்த்தா தெரிஞ்சு போயிடும் நார்மல் டெத்தாக என்னங்கிறது. அதுலேயே ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
அறுக்கணும் இது பண்ணுங்கிற அவசியம் இல்லை இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் என்ன சொல்லிடுறோம், எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுங்கன்றோம்.
ம். அது சொல்றதுக்கு காரணம்?
ஏன் ஏன்னா டெத் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும். சுடுகாட்டு கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து இயற்கை மரணங்கிறத நீங்கள் சொல்லணும், அங்கே கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் சர்டிஃபிகேட் வாங்குறது தான் உங்களுக்கு சேஃப். தனிப்பட்ட டாக்டர் நான் கொடுத்தா அதெல்லாம் செல்லாது. அதனால தான் இப்போ அப்போல்லாம் வந்து அரசு மருத்துவமனையில் தான் நீங்கள் வாங்கணுன்றது, இப்போ தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் கொடுக்கலான்னு போட்டாங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.